தமிழர்களாக இருக்கிற நாமெல்லாம் ஒரு இலக்கியவாதிகளாக சில நேரங்களில் மாறுவோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்திரமும் கைப்பழக்கம் அப்படின்னு யாராவது சொன்னால் செந்தமிழும் நாப்பழக்கம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி கம்பராமாயணத்தில் அண்ணலும் நோக்கினான் அப்படின்னு சொன்னால் அவளும் நோக்கினாள் அப்படின்னு முடிப்போம். அதே மாதிரி ஒரு சங்க இலக்கிய பாடல் நம்முடைய மனசுல நீங்காம இருக்கிறது அப்படின்னு சொன்னால் ஒரு அருமையான பாடல் யாதும் ஊரே யாவரும் கேளிர் அப்படிங்கிற பாடல் தான். யாராவது ஒருத்தர் யாதும் ஊரே அப்படின்னு சொன்னால் உடனே யாவரும் கேளிர்னு சொல்லுவோம். தீதும் நன்றும்னா பிறதரவாரா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த வகையில மிகவும் சிறப்பான புகழ் பெற்றிருக்கக்கூடிய அற்புதமான சங்க இலக்கிய பாடல் தான் இந்த புறநானூற்று பாடலாக இருக்கக்கூடிய யாதும் ஊரே யாவரும் கேளிர் அப்படிங்கிற கணியன் பூங்குன்றனார் இந்த உலகத்திற்கு தந்த அற்புதமான பாடல். இந்த பாடல் என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னு கேட்டா, யாதும் ஊரே யாவரும் கேளிர், இந்த ஒரு வரியிலேயே கேள்வியும் இருக்கு பதிலும் இருக்கு. ஒருத்தரை பார்த்து நீங்க எந்த ஊர் அப்படிங்கிற கேள்வி அதில் இருக்கு. யாது உம் ஊர் கேள்வி, யாதும் ஊர் பதில். யாவர் உம் கேளிர், கேளிர்னா கேளுங்கள்னு அர்த்தம் இல்லை. இன்னைக்கு பல பேர் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். கேளிர் அப்படின்னா உறவினர்கள் அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய உறவினர்கள் யார் அப்படின்னு கேள்வி வருது. எப்படி? யாவர் உம் கேளிர், பதில் யாவரும் கேளிர், எல்லாருமே சொந்தக்காரங்க, எல்லாமே நம்முடைய ஊர் தான், எல்லாருமே நம்முடைய உறவினர்கள் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒப்பற்ற தத்துவத்தை சொல்லக்கூடிய அருமையான பாடல் இந்த பாடல். உலக புதுமையை இந்த உலகத்திற்கு அறிவிக்கக்கூடிய அற்புதமான பாடல். இந்த பாடலை தந்த புலவர் எங்கே பிறந்தார் அப்படின்னு கேட்டா, சிவகங்கை மாவட்டத்துல திருப்பத்தூர் வட்டத்துல மகிபாலன்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தான் இவர் பிறந்தார். இன்றைக்கும் அந்த ஊருக்கு போனீங்க அப்படின்னா அவருடைய பெயரால் நினைவிடம் இருக்கு, நினைவு தூண் இருக்கு. வாய்ப்பு கிடைப்பவர்கள் அந்த பகுதிக்கு போகிற போது அவர் பிறந்த இடத்திற்கு சென்று அந்த சிறப்பையும் அந்த சங்க பாடல் பாடிய தொன்மையையும் நாம் உணர வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய அவா. நன்றி.